திருக்குறள். பொச்சாவாமை. ஒருவனுக்கு மிகுந்த சினம் துன்பத்தைக் கொடுக்கும். அதைவிட மறதி மிகுந்த துன்பத்தைக் கொடுக்கும். ஒருவனுக்கு மிகுந்த வறுமை அறிவைக் கெடுக்கும். அதுபோல ஒருவனுக்கு மிகுந்த மறதி அவனுடைய புகழைக் கெடுக்கும். ஒருவனுக்கு மறதி அவனுடைய புகழைக் கெடுக்கும். எவ்வளவு நூல்கள் படித்திருந்தாலும் மறதி ஒருவனுடைய புகழைக் கெடுக்கும். உள்ளத்தில் அச்சம் உடையவர்க்கு எவ்வளவு அறனிருந்தும் பயன் இல்லை. மறதி உடையவர்க்கு எவ்வளவு நல்ல நிலை வாய்த்தும் பயன் இல்லை. மறதியால் வரும் துன்பத்தை முன்னரே அறிந்து மறதி வராமல் காத்து கொள்ள வேண்டும். துன்பம் வந்த பின்னர் தன் தவறை எண்ணி வருந்துவதால் பயனில்லை. எக்காலத்திலும் யாரிடத்திலும் மறதி என்பது வராமல் இருந்தால் அதைவிட நன்மையானது வேறொன்றுமில்லை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை செய்தால் செய்ய முடியாத செயல்கள் என்று ஒருவனுக்கு உலகில் எதுவும் இல்லை. சான்றோர்கள் நல்லவை என்று சொன்ன செயல்களை மறவாமல் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய மறந்தவர்க்கு 7 பிறப்பிலும் நன்மை இல்லை. ஒருவன் மறதியால் அழிந்தவர்களை எண்ணி தான் செய்ய வேண்டிய கடமைகளை மறவாமல் செய்ய வேண்டும். தான் செய்ய வேண்டிய கடமைகளை மறவாமல் எண்ணிக்கொண்டே இருந்தால் அவன் கருதியதை எளிதில் அடைவான்.